விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் கோயிலுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களை நிர்வகிப்பது தொடர்பான வழக்கு. அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் கோயிலுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களை நிர்வகிப்பது தொடர்பான வழக்கு அறநிலையத்துறைக்கு 50,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அறநிலையத்துறைக்கு 50,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பிலுள்ளார். செந்தில்குட்டி, மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
சென்னை பாரிமுனையில் இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம் முத்துக்குமாரசாமி கோயிலுக்கு சொந்தமாக பள்ளி கல்லூரிகள் என மொத்தமாக 7 கல்வி நிலையங்கள் சென்னையில் இருக்கிறது. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வந்த கோயிலை நிர்வகிப்பதற்கு 10 பேர் கொண்ட நிர்வாக குழுவும் இருந்து வந்தது. இதனிடையே முத்துக்குமாரசாமி கோவிலுக்கு அறங்காவலர் குழு இல்லாத நிலையில கோவிலுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களை கவனிக்க ஆணையர் ஒருவரை நீதிமன்றம் நியமித்திருந்தது கடந்த ஆண்டு. பின்னர் இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குல செந்தில்வேலவன், கந்தசாமி, நந்தகுமார் உள்ளிட்ட 5 பேரை அறங்காவலர் குழுவுக்கு நியமிக்கப்பட்டு தமிழக அரசு அரசாணையையும் வெளியிட்டது. இதையடுத்து 5 உறுப்பினர்களிடையே ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு காரணமாக 3 உறுப்பினர்கள் 2 உறுப்பினர்களை அந்த அறங்காவலர் குழுவிலிருந்து நீக்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இதை எதிர்த்து கந்தக்கோட்டம் ஆயிர வைசிய பேரி செட்டியார் சமூக முன்னேற்ற சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி அனிதா சுமந்த் முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மனுதாரர் தரப்புல நீதிமன்றம் மற்றும் அரசின் உத்தரவை அவமதிக்கும் வகையில அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் இருவர் நீக்கப்பட்டுள்ளதால் அந்த உத்தரவு சட்டவிரோதமானது என அறிவிக்க வேண்டும் என்றும் வாதம் வைக்கப்பட்டது. இந்து அறநிலைத்துறை தரப்புல இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் உள்ள சமய நிறுவனங்கள் நடத்தப்படும் கல்வி நிறுவனங்களை கண்காணிக்கவும் நிர்வகிப்பதற்கும் ஒரு தனி பிரிவு இருப்பதாகவும் அந்த பிரிவு குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஏற்கனவே இதற்கு முன்பாகவே 2 விசாரணையின் பொழுது இதே போன்று கால அவகாசம் இந்து சமய அறநிலைத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தரப்பில் கேட்கப்பட்டது. இந்த வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதி போதுமான அவகாசம் வழங்கியும் இது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யாத அறநிலைத்துறைக்கு கண்டனத்தை தெரிவித்தார். மேலும் அறநிலைத்துறைக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் இந்த வழக்குல உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த அரசாணைக்கு எதிராக செயல்பட்டு அறங்காவலர் குழு உறுப்பினர்களை நீக்கிய உத்தரவு செல்லாது என்றும் நீக்கிய 2 உறுப்பினர்களை உடனடியாக அறங்காவலர் குழு சேர்க்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த அறங்காவலர் குழுவுக்கு 10 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தற்போது 5 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மீதமுள்ள 5 உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதியை வந்து நியமித்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி சித்ரா வெங்கட்ராமன் அவர்கள் வந்து வரக்கூடிய பிப்ரவரி 14ஆம் தேதி தேர்தல் நடத்தி அந்த கோயிலுக்கு கந்தக்கோட்டம் கோயிலுக்கான அறங்காவலர் குழுவில் இருக்கக்கூடிய மீதமுள்ள 5 உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தலை வந்து அன்று நடத்துவார் என்று அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி செந்தில்குட்டி.